அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். இது பாகம் பதினாறு, அந்த ஊதிய ஒப்பந்த உயர்வு வழக்கு two seventy eight seventy eight of twenty twenty three Kovai பேரவையால் நடத்தப்படும் வழக்கு. இந்த பாகத்தில் நாம் என்ன கூறப்போகிறோம் என்றால், சிம்பிளாக நேற்றே மத்திய அரசு எயித்து பே கமிஷன் அந்த கமிட்டி அமைத்து விட்டது. அதாவது ஜனவரியில் வந்து கடந்த ஜனவரியில் வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. அது ஒரு கமிட்டி போட்டு அந்த கமிட்டி ரிப்போர்ட் கொடுக்கறதுக்கு நேற்று தான் அந்த கமிட்டி போடப்பட்டிருக்கிறது. அந்த கமிட்டியின் தலைவர் ரஞ்சன் பிரசாத் தேசாய். அவர் கிட்டத்தட்ட நைன்டீன் ஃபார்ட்டி நைனில் பிறந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு முதல் ரெண்டாயிரத்தி பதினொன்று வரை பாம்பே ஹைகோர்ட்டில் நீதிபதியாக இருந்தவர். ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரை உச்சநீதிமன்ற நீதிபதி. கடந்த பத்தாண்டுகளில் அவர் பல்வேறு தரப்பட்ட கமிட்டி, கமிஷன் என்று பல்வேறு பொறுப்புகளை வகித்துள்ளார். இது அவருடைய பற்றி ஒரு டீட்டெயில்ஸ். இப்போது அந்த பே கமிஷன் பதினெட்டு மாதத்துக்குள்ளே கொடுப்பாங்க, அந்த வரையறைக்கப்பட்டிருக்கிறது. அந்த கமிட்டிக்கு சில கைட்லைன்ஸ் கொடுப்பாங்க மத்திய அரசு. அது என்னன்னு கேட்டால், அதாவது அவர்கள் பல்வேறு தரப்பட்ட, அதாவது எவ்வாறு ஊதிய ஒப்பந்த உயர்வு கொடுக்க வேண்டும், ப்ரைவேட் செக்டாரில் எப்படி இருக்குது, நிதி நிலைமை எப்படி இருக்குது, இந்த பே கமிஷன் அமுல்படுத்தப்பட்டால் அனைத்து மாநில அரசுகளும் அதை அமுல்படுத்தும், ஃபாலோ பண்ணும். இப்போ அவர்களோட நிதி நிலைமை எப்படி இருக்கும், இவை அனைத்தையும் இந்த நிதி நிலைமை எவ்வாறு எதிர்நோக்குவது, அது மட்டும் இல்லாமல் இன்டீரியம் ரிலீஃப் கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா என்று பல்வேறு கோணங்களில் அவர்கள் ஆராய்ந்து அவர்கள் ரிப்போர்ட் அளிப்பார்கள். யூஸ்வலாக அந்த ரிப்போர்ட்டை எயிட்டீன் மந்த்ஸில் கொடுத்துருவாங்கன்னு நம்புவோம். இல்லைன்னா ஒரு ஆறு மாதம் ஆக்ஷன் பண்ணலாம். அதுக்கு இப்போதைக்கு தேவை இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏனென்றால் இப்போது டெக்னாலஜிக்கல் வேர்ல்டு வந்து ரொம்ப இம்ப்ரூவ் ஆகிருக்குது. கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பு ஏழாவது பே பே கமிஷன் இருந்ததை விட இப்போ பார்த்திங்கன்னா எல்லாம் எனி கம்யூனிகேஷன் எல்லாம் நல்லா டெவலப் ஆகிருக்கு. ஸோ அதனால் பதினெட்டு மாதத்துக்குள் கொடுத்து விடுவார்னு நம்புவோம். அவ்வாறு கொடுக்கப்பட்டால் ஓரிரு மாதங்களில் மத்திய அரசு ஊழியர்களுக்கு அந்த அனைத்தும், அதாவது பேசிக் பென்ஷன், டிஏ, இது பிரதான கோரிக்கை. அது மட்டும் இல்லாமல் ஹெச்ஆர்ஏ, சிசிஏ, கிராச்சுவிட்டி எல்லாம் மாறும். ஆனால் இதற்கும் நமக்கும் என்ன சம்பந்தம்? இதுதான் இப்போது மிக முக்கியமான கேள்வி. எயித்து பே கமிஷன் மத்திய அரசுக்கு கொடுத்தா அவர்கள் பயனடைய போகிறார்கள். போக்குவரத்து துறையில் ஓய்வு பெற்ற நமக்கு ஏழாவது பே கமிஷனே இன்னும் கொடுக்கல, ஆறாவது பே கமிஷனில் தான் இருக்கிறோம். அப்போ ஏழே வரல, நமக்கு என்ன யூஸ் அப்படின்னு கேட்கலாம்.
நாம் பத்தாண்டு காலம் பெறாத டிஏ உயர்வை எவ்வாறு இந்த ஆண்டு பெற்றோமோ அதே மாதிரி இந்த ஏழாவது பே கமிஷன் மற்றும் எட்டாவது பே கமிஷன் அமுல்படுத்தி வருவதற்கு மத்திய அரசுக்கு ரெண்டு வருஷம் ஆகும். அது மாநில அரசு அதை பின்பற்றி அது ஒரு கமிட்டி போட்டு அதெல்லாம் ஃபாலோ பண்ணி திரும்ப கொண்டு வர்றதுக்கு அது ஒரு ஒரு ஆண்டு காலமோ ஒன்றரை வருஷமோ ரெண்டு வருஷமோ ஆகலாம். ஸோ எப்படி இருந்தாலும் இன்னும் எயித்து பே கமிஷன் தமிழக அரசு ஊழியர்களுக்கும் பணியில் உள்ளவர்களுக்கு போக்குவரத்து துறையில் அமுல்படுத்துவதற்கு ஒரு த்ரீ டு ஃபோர் இயர்ஸ் ஆகலாம். இதுதான் முக்கியம். அந்த த்ரீ டு ஃபோர் இயர்ஸ் காலம் என்பது ஒரு குறிப்பிட்ட காலம். அந்த காலத்திற்குள் நாம் இப்போது நடத்துகிறோம் இந்த வழக்கு two seventy eight seventy eight of twenty twenty three. இது பிரதான வழக்கு. அந்த எயித்து பே கமிஷன் நிச்சயமாக போக்குவரத்து துறையில் பணியாளர்களுக்கு மாற்றி அமைத்து விடுவார்கள். ஏனென்றால் அது எல்லா காலங்களிலும் நடக்கிறது. ஆனால் நமக்கு மட்டும்தான் கிடைக்காது, அதை நாம் பெற வேண்டும். அந்த வழக்கு தான் two seventy eight seventy eight of twenty twenty three. இப்போது நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள். நாம் ஒரு இலக்கை அடைய வேண்டுமானால் இப்போது இந்த பிரதான வழக்கை நாம் திறமையாக கையாள வேண்டும். இதில் எந்தவித தோய்வும் இல்லாமல் அரசின் கடுமையான முயற்சிகள் செய்யும், அதை அவற்றை எதிர்கொண்டு நாம் வெற்றி பெறுவது குறிக்கோளாக இருக்க வேண்டும். அதுதான் முக்கியம். இந்த வழக்கை திறம்பட நடத்தி ரிட் பெட்டிஷனில் நாம் முயற்சி செய்கிறோம். அடுத்த மாதத்துக்குள் உத்தரவு பெ பெறுவதற்கு. ஒருவேளை பெற்றுவிட்டால் சந்தோஷம், பெறவில்லையானால் அடுத்த மூணு மாதம் அவ்வளோதான். அப்புறம் appeal, supreme court review, as யூஸ்வலாக நமக்கு இருக்கிற எல்லா சட்ட ரீதியான அந்த கஷ்டங்களையும் நம்ம தாங்கித்தான் ஆகணும். இதுதான் இன்றைய சட்ட நிலவரம். அரசு நினைத்தால் உடனே கொடுத்துவிடும். ஆனால் சட்ட போராட்டம் என்பது மிகவும் கடினம். அதில் வெற்றி பெறுவதும் கடினம். அதை ரொம்ப ரொம்ப திறமையுடனும் மிக சிறந்த மூத்த வழக்கறிஞரை வைத்தும் இரவும் பகலும் ப்ரிப்பேர் பண்ணி நாம் ஜெயிக்க வேண்டும். அப் அப்படித்தான் இந்த டிஏ வழக்கும் ஏழாண்டு கால போராட்டத்துக்கு பிறகு ரெண்டு மூணு அப்பீல், ரெண்டு எஸ்எல்பி எல்லாம் ஜெயிச்சு தான் அது இம்ப்ளிமெண்ட் ஆகுது என்பது அனைவருக்கும் தெரியும். இப்போது நம் சப்ஜெக்டுக்கு வருவோம். பாகம் பதினாறு நோக்கத்துக்கு வருவோம். இதை ஏன் தெளிவாக ஒரு ஒரு பாகமாக சொல்லுகிறோம் என்றால், நாம் நம்மளை தயார்படுத்தி கொள்ளுகிறோம். அதாவது உயர்நீதிமன்றம் மற்றும் உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் மேற்கோள் காட்டுவது என்பது இப்போது வழக்கு நடக்கும்போது அது ஒரு வழக்கமாகிவிட்டது. உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிக்கிறேன் கடந்த வீடியோவில், அந்த ரெண்டாயிரத்தி ஐந்து ஒரு உயர்நீதிமன்ற பெஞ்சு தீர்ப்பை கொடுத்து மெயின்டெனபிலிட்டியை பற்றி எதிர்த்தார்கள். அது நம்ம சால்வ் பண்ணுறதுக்கான வழிமுறைகளை கண்டுபிடித்து விட்டோம். அது அடுத்த ஹியரிங்கில் அதை சால்வ் பண்ணிவிடுவோம் என்று இறைவனை நம்புவோம். அடுத்தது நம்மளுடைய சப்ஜெக்ட் என்ன, அதுதான் இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்த சப்ஜெக்ட் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ இந்த வீடியோவின் நோக்கம், நாம் டூ டபிள்யூ விதியை மிக பிரதானமாக யூஸ் பண்ணுறோம். நம்ம பென்ஷன் ரூலில் வந்து டூ டபிள்யூன்னு ஒரு ரூல் இருக்குது. அந்த ரூல் என்ன சொல்லுதுன்னு கேட்டால், டெத்து கம் கிராச்சுவிட்டி தவிர மீதி அனைத்து பலன்களும் அரசு ஊழியர்களுக்கு இணையாக கொடுக்க வேண்டும். அதுதான் அந்த விதி சொல்லுது. இது நாள் வரை அந்த விதியை நாம் யாரும் பயன்படுத்தவில்லை, எந்த வழக்கும் போடவில்லை. இப்போது அதை பிரதானமாக எடுத்து அந்த ரூலின் அடிப்படையில் என்ன, இப்போ பணியில் உள்ளவர்கள் செவன்த்து பே கமிஷன் வாங்குறாங்க. அது அலுவலரோ சூப்பர்வைசரோ மற்ற கேட்டகரியோ எல்லாமே இப்போ செவன்த்து பே கமிஷன் படி தான் ஸ்கேல் ஆஃப் பே வாங்குறாங்க, டிஏ வாங்குறாங்க. அது ரிட்டையர்மெண்ட் ஆகும்போது ஒரு பார்ட்டுக்கு கொடுத்துட்டாங்க. ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் செட்டில்மெண்ட் கேட்டகரிக்கு கொடுத்தாச்சு. ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் அலுவலர் மற்றும் சூப்பர்வைசர் கொடுத்தாச்சு. இப்போ அது வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணலை. ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னாடி உள்ள செட்டில்மெண்ட் கேட்டகரிக்கு அந்த செவன்த்து பே கமிஷன் இம்ப்ளிமெண்ட் பண்ணலை. அதுதான் அந்த வழக்கு. அது திறமையோடு நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு நம்ம இந்த ரூல் டூ டபிள்யூ என்பதை பிரதானமாக வைக்கிறோம். அந்த ரூல் என்ன சொல்லுகிறது என்றால், அரசு பணியாளர்களுக்கு இணையான அனைத்து பென்ஷனும் எக்ஸப்ட் டிசிஆர்ஜி, அதாவது அந்த டெத்து கம் கிராச்சுவிட்டின்னு சொல்லுவாங்க, அது தவிர மீதி அனைத்தும் கொடுக்கப்பட வேண்டும் என்பது ரூல். அந்த ரூலின் அடிப்படையிலேயே நம்மளுடைய வாதங்கள் மெயின்டெனபிலிட்டி முடிஞ்ச உடனே அதன் அடிப்படையில் ரெண்டு விதமாக சொல்கிறாங்க. ஒன்று ரூலில் இடம் இல்லைன்றாங்க, இல்லை பணம் இல்லைன்றாங்க. இந்த ரெண்டு தான் பிரதான நோக்கம். அதை ரெண்டையும் நம்ம எவ்வாறு எதிர்நோக்க போகிறோம்? இப்போ ரூலை மட்டும் இந்த பாகத்தில் பார்ப்போம். பணம் இல்லைன்றதை நம்ம பாகம் பதினேழு பார்ப்போம். இப்போது இந்த ரூல் படி கொடுக்க வேண்டும் என்பது ஒரு உச்சநீதிமன்ற தீர்ப்பை, அதை மூன்று நீதிபதிகள் கொண்ட தீர்ப்பு, ரொம்ப மிக மிக முக்கியம். இரண்டு நீதிபதிகள் உச்சநீதிமன்றம் வேறு, மூன்று நீதிபதிகள் வேறு. அது ரொம்ப ஒரு பவர்ஃபுல் ட்ரம் கார்டு நமக்கு. அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பை இப்போது வாசிக்கிறேன். இந்திய உச்சநீதிமன்றம் சிவில் மேல்முறையீட்டு அதிகார வரம்பு சிவில் மேல்முறையீட்டு எண் three nine eight four of twenty ten, அதாவது ரெண்டாயிரத்தி பத்தில் தொட தொடரப்பட்ட வழக்கு, அதுக்கு தீர்ப்பு வந்தது ஆகஸ்ட் இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். பத்தில் போடப்பட்ட வழக்கு ரெண்டாயிரத்தி இருபதில் தான் தீர்ப்பு வந்திருக்கிறது. ஆனால் நம்ம ரெண்டு எஸ்எல்பியை ரெண்டு ரெண்டு மாதத்துலேயே நாம் வந்து அரசின் அப்பீலை தள்ளுபடி செய்தோம் என்றால் அதனுடைய முயற்சி எவ்வாறு கோவை பேரவை செய்திருக்கும், அலுவலர் சங்கம் மற்றும் ஃபெடரேஷன் ஆஃப் ஆஃபீஸர்ஸ் என்பதை நீங்கள் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த தீர்ப்பு என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, மூன்று நீதியரசர்கள், அதாவது ரஸ்தோகி, அனிருத் போஸ் அண்டு சஞ்சய் கிஷன் கவுல், மூன்று நீதியரசர்கள். அந்த தீர்ப்பு என்ன சொல்லுதுன்னா, பதினஞ்சாவது பேராவில் அந்த தீர்ப்பு வந்து பதினேழு பக்கம். அந்த பதினேழு பக்கத்தில் பதினஞ்சாவது பேரா ரொம்ப ரொம்ப முக்கியம். மேல்முறையீட்டாளரின் கற்றறிந்த வழக்கறிஞர் ஓய்வூதியம் என்பது அரசு ஊழியர்களுக்கு உள்ள உரிமை என்றும் அது அரசாங்கத்தின் விருப்பத்திலும் மகிழ்ச்சியிலும் செலுத்தப்படும் ஒரு பரிசு அல்ல. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, பென்ஷன் என்பது வந்து அரசுக்கு விருப்பம் இருந்தால் கொடுக்கறது, விருப்பம் இல்லைன்னா கொடுக்கறது அப்படின்லாம் கிடையாது. அது ஒரு அடிப்படை உரிமை. அதாவது it is not a பவுண்டின்னு சொல்லுவாங்க. ஒரு விருப்பப்பட்டு கொடுக்கறது கிடையாது, அது அடிப்படை உரிமை. பென்ஷன்தாரர்களுக்கு அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓய்வூதியம் என்பது ஒரு சமூக நல நடவடிக்கை மற்றும் ஓய்வுக்கு பிந்திய உரிமை என்று வலியுறுத்த முயன்றார். நாங்கள் எங்கள் உத்தரவை தொடங்கிய ஒன்று, அதாவது மூணு ஜட்ஜ்மெண்ட் அதில் கோட் பண்ணிக்கிறாங்க. அதான் ரொம்ப முக்கியம். என்ன ஜட்ஜ்மெண்ட்டுன்னு கேட்டிங்கன்னா, அந்த டிஎஸ் நக்கரா, அது வந்து கான்ஸ்டியூஷன் கான்ஸ்டியூஷன் ஜட்ஜ்மெண்ட்டு, அஞ்சு நீதிபதிகள் அமர்ந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட். அது ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தி மூன்று ஆண்டு காலமாக அதை இன்னும் எந்த ஒரு பெஞ்சும் மாற்றி அமைக்கப்படவில்லை. டிஎஸ் நக்கரா. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது ராகவேந்திர ஆச்சார்யா and Karnataka government versus கவர்ன கர்நாடகா கவர்மெண்ட், அந்த தீர்ப்பு. மூன்றாவது தீர்ப்பு தியோகிநந்தன் பிரசாத் அண்டு பீகார். அந்த தியோகிநந்தன் பிரசாத் மற்றும் பீகார் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு கொடுக்கப்பட்ட அதுவும் கான்ஸ்டியூஷனல் ஜட்ஜ்மெண்ட், மிக மகத்தான ஜட்ஜ்மெண்ட். ஐம்பது ஆண்டு காலம் கடந்து அது நிலையாக நிற்கிறது. அந்த தியோகிநாதன் வர்சஸ் பீகார் கவர்மெண்ட் என்ன ஜட்ஜ்மெண்ட்டு கேட்டிங்கன்னா, ரூலில் என்ன இருக்குதோ அந்த ரூலை தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அது அரசு தன் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றக்கூடாது. ரூல் அடிப்படை, அந்த ரூலின் அடிப்படையில் பென்ஷன் வழங்க வேண்டும் என்பதுதான் அந்த தீர்ப்பு. ஆகவே ரெண்டு கான்ஸ்டியூஷனல் ஜட்ஜ்மெண்ட், ஒரு கான்ஸ்டியூஷன் ஜட்ஜ்மெண்ட் கிடையாது, ரெண்டு நீதிபதிகள் அடங்கிய தீர்ப்பு. இந்த மூன்று மேற்கோள் கா காட்டப்பட்டு அந்த தீர்ப்பில் மூன்று நீதிபதிகள் தீர்ப்பு வழங்கியுள்ளார்கள். நோக்கம் பென்ஷன், அந்த பென்ஷன் ரூலின் அடிப்படையில் தான் வழங்கப்பட வேண்டும். இப்போது புரிந்து கொண்டிருப்பீர்கள். பென்ஷன் நம்ம டூ டபிள்யூ கிளாஸை இன்வோக் பண்ணுறோம். அரசு ஊழியர்களுக்கு இணையான பென்ஷன், அதுதான் நம்மளுடைய பிரதான வாதம். இதன் அடிப்படையில் நம்மளுடைய அந்த வழக்கு நாம் நடத்துவோம். இதுக்கு அரசு என்ன பதில் சொல்லுகிறது என்பதை அந்த கவுண்டர், அந்த அக்ராஸ் the hearing நம்ம ஃபேஸ் பண்ணுவோம். அதை பற்றி இப்போது கவலைப்பட வேண்டாம். ஸோ அனைவருக்கும் நாம் கூறிக்கொள்வதெல்லாம், நாம் ஒவ்வொரு வீடியோவிலும் கூடு சொல் சொல்லுவது போல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டும். சங்க வேறுபாடின்றி ஒன்றிணைய வேண்டும். எந்த சங்கத்தில் இருப்பதும் உங்கள் உரிமை. ஆனால் வழக்குன்னு வரும்போது நம்ம வந்து ஒன்றாயிடணும், கலெக்டிவாக இருக்கணும். ஏன்னா எல்லாருக்கும் உள்ள பெனிஃபிட் இது. தொண்ணூற்றி மூணாயிரத்தி ஐநூறு பேருக்கும் உள்ள பெனிஃபிட்டு. அதை எல்லாம் மனசில் வச்சுக்கணும். சங்க வேறுபாடு வேறு, உரிமைகள் வேறு. உரிமைகள் பெற நாம் ஒன்றுபட வேண்டும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் பாகம் பதினேழில் அரசு இன்னும் ஒரு ஆன்சர் சொல்லுது. என்னன்னு கேட்டால் நிதி இல்லை. அந்த நிதியை பற்றி எப்படி நம்ம வந்து ஆர்கியூ பண்ண போகிறோம் என்பதை நாம் பாகம் பதினேழு நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.